Taste Daily. Taste the Daily.
Thirai Mozhi channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். Vetrimaaran இயக்கத்தில் Vijay Sethupathi, Soori இவங்க நடிப்பில் இளையராஜா இசையமைப்பில் விரைவில் வெளியாக இருக்கிற படம் விடுதலை பாகம் ரெண்டு. இந்த படத்தோட முதல் பாகம் கடந்த ஆண்டு வெளியானது. மிகப்பெரிய வெற்றியை அந்த படம் பெற்றது. சொல்லப்போனால் Vetrimaaran கெரியரில் அசுரனுக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னா அது இந்த விடுதலை பாகம் ஒன்று தான். இதனுடைய தொடர்ச்சியை வந்து இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியிட போகிறாங்க. அதற்கான முன்னோட்ட படம் மற்றும் பாடல்கள் அண்மையில் வந்து வெளியாகி இருக்கு. குறிப்பாக இந்த படத்தோட முன்னோட்டம், அதாவது ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நீங்கள் தமிழ் சினிமாவில் ஒன்று அதிரடியான காட்சிகள் நிறைந்த ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, அல்லது காதல் காட்சிகள் நிறைந்த ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. பட் இந்த படம் நம்ம வந்து ஒரு நாற்பது ஆண்டுகள் அப்படி பின்னோக்கி அழைச்சிட்டு போகிற மாதிரி அந்த ட்ரெய்லரே அமைஞ்சிருக்கு. ட்ரெய்லரில் வருகிற ஒரு ஒரு காட்சிகளையும் பார்த்தீங்கன்னா அந்த காலச்சூழல், அன்னைக்கு சமூகம் எப்படி இருந்தது, இதை வந்து ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்கார் Vetrimaaran. அதே போல் இந்த பீரியட் ஃபிலிம், அதாவது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியோ அல்லது நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கதை நிகழும் இடம் அப்படின்னு சில படங்களை எடுப்பாங்க. அப்படி எடுக்கப்படுகிற படங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப கோரமாக காட்சி அமைப்பு வச்சிருப்பேன். கோரமானா அந்த வண்ணம், கலர் இருக்குல்ல, கலர் ஒன்று கருப்பாக தான் இருக்கும், கடைசி வரைக்கும் கருப்பாகவே காட்டுவாங்க, இல்லை பழுப்பு கலரில் காட்டுவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு ஒரு கிரே கலர்லேயே காட்டுவாங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமி என்ன கருப்பு கலர்லேயே இருந்ததா அல்லது கிரே கலர்ல இருந்ததா? அந்த பசுமை பச்சை பசேல் வயல்வெளிகளும் காடுகளும் இல்லாமல் போயிடுச்சா, இல்லை அப்பெல்லாம் காடெல்லாம் கருப்பு வெள்ளையில இருந்திருக்குமா? ஆனால் அப்படித்தான் காட்டுவாங்க. பிடிவாதமாக அதை தான் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த அண்மையில் வெளியாகி கடுப்பு ஏத்தன கங்குவா வரைக்கும். ஆனால் Vetrimaaran நாற்பது ஆண்டு பின்னணி, நாற்பது ஆண்டு பின்னால் போய் அந்த காலகட்டத்தை வந்து படமாக்கி இருக்காரு. எவ்வளோ அழகா, எவ்வளோ கண்ணுக்கு இதமாக இருக்குது அந்த காட்சிகள்ன்றத இந்த முன்னோட்டத்தை பார்க்கும்போதே தெரியுது. நிச்சயமா இந்த படம் நமக்கு ஒரு புது அனுபவத்தை தரும் அப்படிங்கிற ஒரு உறுதி இந்த ட்ரெய்லரில் வந்து நமக்கு புலப்படுது. இதில் Vijay Sethupathi தான் வந்து கதையின் நாயகனாக வராரு, அது பார்த்த உடனே தெரியுது. சூரியும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு அவருக்கும் அந்த படத்துல இருக்குன்றத பின்னாடி வருகிற காட்சிகள் வந்து நமக்கு உணர்த்துது. முதல் முறையாக ஏதாவது பொதுவாக ட்ரெய்லரில் பாடல் வரிகள் வைப்பாங்க, பட் Vetrimaaran அப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஆள் இல்லை. ஆனால் இந்த படத்தில் இந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா அந்த தினம் தினம் தான் ஓன் நினப்பு இந்த பாட்டு வரிகளே வச்சிருக்காரு. அப்படின்னா அந்த பாட்டு, அந்த இசை இந்த படத்துக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற உணர்த்துற மாதிரி தான் அந்த காட்சி இருந்தது.
அதே போல இந்த ஆண்டான் அடிமை முறை அது எப்போ இன்னுமா இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. நம்ம அதை கடந்து தான் வந்திருக்கோம். ஒரு நாற்பத்தொம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் போனீங்கன்னா கிராமங்கள்ல பெரிய பண்ணையார் இருப்பார். அவருக்கு வேலை செய்கிற அந்த ஊரை சேர்ந்தவங்களே அடிமைகளாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கூலி கொடுப்பாங்க. அந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் கூட இந்த படத்துல நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை அந்த அவங்களுடைய அந்த அடிமை தலையிலிருந்து விடுவிக்கிற ஒரு புரட்சி வீரனாக, போராட்டக்காரனாக விஜய் சேதுபதி வராரு. இந்த ட்ரெய்லரில் நம்ம கவனிச்ச முக்கியமான விஷயம் என்னன்னா வசனங்கள் தான். ஒவ்வொரு வசனமும் வந்து அப்படியே பொறி பறக்குதுன்னு சொன்னால் அது வந்து மிகையல்ல. அதையே வந்து ஒரு இடத்துல, அதாவது எண்பதுகளின் அரசியலை வந்து ரொம்ப அழகாக வந்து இந்த படத்தில் போகிற போக்கில் வந்து அப்படி காட்டு போயிருக்காரு Vetrimaaran. அது என்னன்னா, என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்ததுனால தான்டா உன்ன மாதிரி ஆள் ஆளுங்க அதிகாரிகளை வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு வசனம் வரும். அது யாரை குறிப்பிடுது அப்படின்ற அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஒரு வகையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது கேட்கும்போது. ஏன்னா இந்த சமூகத்துக்காக, இந்த தமிழ் இனத்துக்காக யாரெல்லாம் அதிக பாடுபட்டாங்களோ, யாரெல்லாம் நல்லது செஞ்சாங்களோ அவங்கள வந்து வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிற ஒரு போராட்ட ஒரு ஒரு கெட்ட காலம் வந்துருச்சு. யார் இந்த சமூகத்தில் பெண்கள் முன்னேறணும், மாணவர்கள் நல்லா படிக்கணும், இவங்களுக்கு அதிக கல்வி வசதிக்கு என்ன வேணா பண்ணலாம்டா அப்படின்னு இறங்கி வேலை பார்த்தாங்களோ அந்த தலைவர்களே வந்து நம்ம வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுகிற ஒரு தலைமுறை உருவாகிட்டு வருது. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதை போக்குகிற விதமாக Vetrimaaran-உடைய அந்த பதிவு அமைஞ்சதை தான் நான் பார்க்குறேன். அதே போல் இந்த படத்தின் அந்த முன்னோட்ட படத்தினுடைய இறுதியில் ஒரு வசனம் வரும். அது என்னன்னா, தத்துவம் இல்லாத தலைவர்களால வெறும் ரசிகர்களை மட்டும்தான்டா உருவாக்க முடியும் அப்படின்னு போற போக்குல ஒரு ச ஒரு சவுக்கை அப்படி சொல்லிட்டு வீசிட்டு போயிருக்காரு Vetrimaaran. இது உடனே வந்து நிறைய பேர் இது விஜயத்தான் வந்து Vetrimaaran இதுல நேரடியாக தாக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அவர் விஜய மனசுல வச்சுன்னு இந்த வசனம் எழுதினாரோ அல்லது இன்னைக்கு இருக்கிற அரசியல் அந்த கேவலமான சூழலை மனசுல வச்சுக்கிட்டு எழுதினாரோ தெரியாது. ஏன்னா நான் கேவலமானன்னா யார் வேணா அரசியலுக்கு வரலாம், அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா எந்த விதமான கொள்கையோ, எந்த விதமான கோட்பாடோ, எந்த விதமான மக்கள் நல திட்டங்களோ மனசுல இல்லாம நான் பிரபலமா இருக்கேன், என் பின்னாடி இவ்வளவு கூட்டம் தற்கூரி கூட்டம் இருக்கு, இவங்களுக்காக வந்து நான் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு வராங்க இல்லையா, அவங்கள தான் நான் அந்த கேவலமான சூழல்னு சொல்றேன். இந்த தமிழ் சமுதாயத்துக்காகவே பாடுபடுகிற நல்ல தலைவர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் இதுல சேர மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான தற்கூரிகளை வந்து குறிப்பிடுறதுக்காக ஒருவேளை Vetrimaaran அந்த வசனத்தை வச்சிருப்பாரு அப்படிதான் நிறைய பேர் நினைக்கிறாங்க.
பட் என்னோட பார்வை என்னன்னா, இந்த படம் நடக்கிற காலகட்டம் வந்து எண்பதுகள், எழுபத்தொன்பதுனுடைய இறுதி எண்பது, இந்த எண் இந்த ஒரு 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 பத்தாண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்தில் இந்த தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருந்ததுன்னா, ஒரு பக்கம் கலைஞர், இன்னொரு பக்கம் எம்ஜிஆர், இவங்க ரெண்டு பேரை சார்ந்துதான் அன்னைக்கு அரசியல் இருந்தது. அதுல கலைஞர் அவரும் திரைத்துறையிலிருந்து வந்தவர் தான். ஆனா அவர் ஒரு எழுத்தாளர், இலக்கியவாதி, பத்திரிகையாளர், அப்படி பல முகங்கள் அவருக்கு இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர் பிரதானமா அவர் நடிகர், அப்படித்தான் வந்து அவர் அறியப்பட்டார். அதனால எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தபோது பலரும் கூத்தாடி பின்னாடி போறாங்க, கூத்தாடி என்ன தெரியும் அப்படிதான் கேட்டாங்க. அந்த அந்த அரசியலை வந்து மனசுல வாங்கிக்கிட்டீங்கன்னா Vetrimaaran ஏன் கடைசியில இப்படி ஒரு வசனத்தை வச்சார் அப்படிங்கிறது தெரியும். இந்த படத்தின் ஆகச்சிறந்த விஷயமா இப் நான் பார்க்குற இந்த முன்னோட்டத்தை வச்சு பார்க்கறது என்னன்னா வசனங்கள், அதே போல அந்த சமூக அமைப்பு, அன்றைக்கு இருந்த சமூக அமைப்பை Vetrimaaran பதிவு செய்திருக்கிற விதம், இது வந்து உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருந்தது. இந்த முன்னோட்ட படமே ஒரு ஒரு அந்த படத்தை வந்து எப்படா பார்ப்போம் அப்படிங்கிற ஆர்வத்தை வந்து ரொம்ப தூண்டுச்சு. பொதுவாக ஒரு முன்னோட்ட படமோ அல்லது படம் குறித்த செய்திகளோ எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு ஏற்படுத்துன்னு தெரியுமா? ஒரு மாதிரி இந்த நெகட்டிவா பல விஷயங்கள் சொல்ல வேண்டியது ஒரு படத்தை பத்தி, அல்லது இல்லாததையும் பொல்லாததையும் வந்து அடிச்சுட வேண்டியது, இதை கேட்டு வந்து பெரிய எதிர்பார்ப்புல போய் ஏமாந்து போயிட்டு படத்தை திட்டுறது, அதுதான் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஆனா Vetrimaaran இதுக்கு முன்ன அவருடைய படங்களுடைய எல்லா ட்ரெய்லரையும் பா இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க. எந்த படத்திலுமே அவர் வந்து மிகையான எதிர்பார்ப்பை ஏற்படுத்துனதே இல்லை, பொய்யான விஷயங்களை சொன்னதும் இல்லை. இந்த படத்துல இது இதெல்லாம் இருக்கு பார்த்துக்கங்க அப்படின்னு வந்து ஒரு ஒரு பானை சோத்து ஒரு சோறு பதன்ற மாதிரி ஒரு பதம் தான் அவர் வந்து எடுத்து விடுவார். அந்த படமும் நம்மளை ஒரு நாளும் ஏமாத்தாது. இன்னைக்கு வரைக்கும் Vetrimaaran எடுத்து வெளியான எந்த படமுமே வந்து ரசிகர்களை ஏமாத்துனது இல்லை. வடசென்னை மட்டும்தான் அந்த வெற்றியின் சதவீதம் அதில் கொஞ்சம் குறைவுன்னா கூட அதில் அவர் பதிவு செய்த விஷயங்கள் வந்து மிகப்பெரிய விஷயங்கள். அதெல்லாம் வந்து வேற இயக்குநர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நாம இதுவரைக்கும் அனுபவிக்காத ஒரு புதிய அனுபவத்தை அந்த படம் தரும் அப்படிங்கிறத எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எந்த அடிப்படையில இவ்வளவு பெரிய உறுதியை கொடுக்குற அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது ஒரு ஒரு படைப்பாளனுடைய அந்த நேர்த்தி, தன்னுடைய படைப்புக்கு அவர் எந்த அளவுக்கு நேர்மையா இருப்பாரு, இதையெல்லாம் பார்த்தா தாராளமா இதை சொல்லலாம். Vetrimaaran வந்து இது நான் சொன்ன இந்த இரண்டு விஷயங்களும் Vetrimaaran நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்கு. அதனால Vetrimaaran நிச்சயம் நம்மளை ஏமாற்ற மாட்டாரு. மிக அருமையான நம்ம மறக்க முடியாத ஒரு திரை அனுபவத்தை viduthalai part two மூலம் தருவார் அப்படிங்கிறத இந்த ட்ரெய்லர் வந்து உறுதிப்படுத்தியிருக்கு.